நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்க கேம் சேஞ்சர் மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூவியோட ரிவ்யூ பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். திரு சங்கர் இயக்கத்தில் வெளிவந்திருக்க முதல் இந்த வருஷத்தோட முதல் மூவின்னு பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சர். இந்த மூவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திரு ராம் சரண் மற்றும் நம்ம தலைவன் நடிப்பு அரக்கன் எஸ் ஏ சூர்யா இவங்கெல்லாம் வந்து இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இன்னும் பல பேர் வந்து இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஒன்லைன் தாங்க, நீட்டாக சொல்லிட்டு வரணும்னா நிறைய படத்தில் நம்ம பார்த்த மாதிரி தான். ஒரு மோசமான அரசியல்வாதி இருப்பாங்க. அது வந்து ஹீரோ வந்து நல்லவராக இருப்பார். அவர் போயிட்டு இவர் திருத்தணும் இல்லைன்னா அழிக்கணும் அப்படின்றது தான் இந்த தமிழ் சினிமாவில் நிறைய நடந்துட்டு இருக்கும். ராம்சரண் வந்து ஒரு நல்ல வந்து அரசாங்க அதிகாரியாக இருக்காரு. இவர் வந்து ஒரு அரசியல்வாதி, ஒரு கேடு கெட்ட அயோக்கியண்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு நிறைய தப்புகள் பண்ணி நிறைய பணம் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள்லயே இருப்பாரு. அவர் ஒரு கடைசி கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா திருந்தலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் நம்ம தலைவன் எஸ் ஜே சூர்யா வந்து இறங்குறாரு. அவர் இவருக்கு மேல ரொம்ப முரட்டுத்தனமான வில்லன், எல்லாத்தையும் வந்து கொள்ளையடிக்கணும், எல்லாத்தையும் வந்து சுருட்டணும் அப்படின்ற நிறைய பேர் நினைப்பாங்க அரசியல்வாதிங்க. அதே மாதிரி ஒரு அரசியல்வாதி நடிச்சு தள்ளிட்டாரு. அவர் வந்து ராம்சரண் வந்து இவங்களை வந்து திருத்தி ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வர்றாரா இல்லை இவங்களை அழிச்சு அரசாங்கத்தை காப்பாத்துறாரா அப்படின்றத தான் இந்த மூவியே. பாருங்க, நல்லா இருக்கு. சங்கர் சார் வந்து நம்ம நிறைய படம் அவர் எடுத்திருக்காரு, அதை நம்ம நிறைய பார்த்துருப்போம். நல்ல நல்ல படங்கள்லாம் நிறைய எடுத்திருக்காரு. முதல்வன்லாம் சொல்லவே தேவை, நம்ம 4-5 வாட்டி மேலே பார்த்துருக்கோம். ரஜினி சாரை வச்சு எந்திரன்லாம் படம்லாம் பார்த்துருப்போம். லாஸ்ட் படமான இந்தியன் 2 தான் அந்த அளவுக்கு வந்து போகலை. ஆனால் இந்த படம் வந்து நிறைய வந்து தெலுங்கு ஆடியன்ஸ்கிட்டையும் நிறைய வரவேற்பு கிடைச்சிருக்கு, தமிழ் ஆடியன்ஸ்கிட்டையும் நிறைய வரவேற்பு கிடைச்சிருக்கு. பார்ப்போம் இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படத்துக்கு நம்மளுடைய மார்க் பார்த்தீங்கன்னா 10க்கு 7 தரலாம்.
சூப்பர், அருமை.
நல்லா இருக்கு. சீன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கு. அண்ட் இது ஒரு நல்ல பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். Thank you.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு. Complete family.
மஜா மஜா மஜா.